நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செம்பட்டியில் சவரிமுத்து பிள்ளை நினைவு நாளை முன்னிட்டு ISP clinical இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட செம்பட்டியில் ISP clinical செயல்பட்டு வருகிறது. காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை சவரிமுத்து பிள்ளை நினைவு நாளை முன்னிட்டு மரிய சிங்கராயர் பிள்ளை, மரிய சபரி அம்மாள் ஆகியோர்களின் ஆசீர்வாதத்துடனும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. நடைபெற்ற மருத்துவ முகாமில் மருத்துவர்கள் லியோன், வினோத்குமார், கௌதமன், ஸ்ரீதேவி ஆகியோர் கலந்து கொண்டு இரத்த அழுத்தம், சர்க்கரை, இருதய சுருள் வரைபடம், பிசியோதெரபி, நீரிழிவு நோயில் கால் பாதங்களில் நரம்புகள் செயல்திறனை கண்டறியும் பரிசோதனை உட்பட பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்து மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டதுடன் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பரிசோதனை செய்து இலவச ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. மேலும் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். News 21 செய்திகளுக்காக பக்ருதீன்.